ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் PKR family. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்டா, கிளிநொச்சி. கிளிநொச்சியில் இப்போ என்ன பார்க்க வந்தோம்னா, சன் ஃபர்னிச்சருக்கு பக்கத்தில் புதுசாக பைக்குகள், yamaha bike எல்லாம் வந்திருக்கு. அதான் இப்போ நாங்கள் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். அஞ்சு அஞ்சாறு வருஷத்துக்கு பிறகு பிராண்ட் நியூவில் பைக்குகள் இறங்கியிருக்கு. அதை நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். ரைட், இது எம்டி பேசன் டூ, அது R one five version four. சரியா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எம்டி பேசன் ஒன் தான் வந்தது, இது பேசன் டூ வந்துருக்கு. இது ஆர் ஒன் ஃபைவ்ல பேசன் டூ, பேசன் த்ரீ வந்து இது பேசன் ஃபோர். பாருங்க, வழியை பாருங்க, நீல கலரில் இருக்குது. இது ஆர் ஒன் ஃபைவ் பிளாக் கலரில் இருக்குது. ஹெட்லைட் எல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகாக இதாக வந்துருக்கு. டிஸ்பிளே டிஸ்பிளே எல்லாம் சின்ன டிஸ்பிளே டிஸ்பிளே பாருங்க, எவ்வளோ சின்ன டிஸ்பிளே. டேங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய டேங்கு, நல்ல சீட். ஓகே, புக் பண்ணி தான் வந்திருக்கு. சரி, ஆனால் என்ன பிரச்சனைனா பைக் நிற்குது, எடுக்கல. புக் பண்ணி தான் எடுக்கணும். இது புக் பண்ண ஆட்களுக்கு வந்திருக்கு. கலர் வந்து கலர் வந்து எதவிலாம் நல்ல கலர் கொடுத்துருக்காங்க. சோப் செட்டுக்கு ஒரிஜினலே கோல்டு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. அடுத்த பிளாக் கலர் அப்படிதான் இருக்கு பைக். வேறு என்ன குதிரை மாதிரி தான் இருக்கு. இங்கே வாங்க சார். ஆனால் பைக் அப்படித்தான் இருக்கு உண்மையிலே. எம்டி நல்லா இருக்கு, எம்டி நல்லா இருக்கு. அடுத்தது ரே கேர்ள்ஸுக்குரிய பைக் செட் ரே வந்துருக்கு. அடுத்தது எஃப்செட் எஸ் வந்துருக்கு. எஃப்செட் எஸ் வந்துருக்கு. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நாங்கள் எங்களை மச்சான் ஒரு ஆள் எடுக்கிறதுக்கு கனகாலமாக ஆசைப்பட்டு வந்தால் எடுக்க போகிறானா. அப்போ எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன பிரச்சனைன்னா, இப்போ மூணு லட்ச ரூபா கட்டணும் அட்வான்ஸ். அட்வான்ஸ் கட்டினா ஒரு மாதத்துக்குள்ளே, அதாவது மூணு கிழமைக்குள்ளே பைக் வரணும். பைக் வந்தால் தான் எடுக்கலாம். இதெல்லாம் நிற்கிற பைக்கில் ஒரு ஆறு ஏழு பைக் நிற்கிது. ஆனால் புக் பண்ண பைக் தான் வந்து நிற்கிது. இதை ஒருத்தர் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் இப்போ பிளாக் கலரில் புக் பண்ண வந்திருக்கோம். மூணு லட்ச ரூபா காசு கட்டணும். இன்றைக்கு கட்டி ஐசி ஃபோட்டோ காப்பி எல்லாம் கொடுத்துட்டு போனால் எங்களுக்கு ஒரு மாதத்துல பைக் வரும். ஆனால் நல்லா இருக்குது. நான் ஸ்டார்ட் பண்ணியெல்லாம் பார்த்தா ஓகேவா இருக்குது.
பைக் பார்க்க விருப்பமானவர்கள் வந்து எடுக்கலாம். புதுசாக திறந்துருக்காங்க சன் ஃபர்னிச்சர். சரியா? காக்கா கடை சந்திக்கு பக்கத்தில் சன் ஃபர்னிச்சர் என்ற கடைக்கு பக்கத்துலேயே இந்த புதுசாக இந்த yamaha இதை ஒன்று திறந்துருக்காங்க, ஷோரூம் ஒன்று திறந்துருக்காங்க. அதில் போர்டு ஒன்றுமே இல்லை, புதுசாக திறந்துருக்காங்க. நீங்கள் வந்தால் பார்த்து கொள்ளலாம். பாருங்கள் பைக்கு டிஸ்பிளே உண்டு, பாஸ் லைட்டுகள், ஃபோனுகள், இந்த ரன் ஆஃப் சுவிட்ச் எல்லாமே பழைய மாடல் மாதிரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் லுக்காக இருக்குது. என்ன கொஞ்சம் பைக் கொஞ்சம் நல்லா லுக்காக இருக்குது. முன் முன்னுக்கெல்லாம் நல்லா நீட்டாகவே இருக்குது. முன் டயர் எவ்வளோ கொடுத்துருக்காங்கண்டா, நூ எம்ஆர்எஃப் ஒரிஜினல் டயர் கொடுத்துருக்காங்க. இந்த டயரை கடையா நூறு எண்பது பதினேழு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பின்னுக்கு பார்ப்போம். ரைட், பின்னுக்கு அதே மாதிரி நூற்றி நாற்பது எழுபது பதினேழு கொடுத்துருக்காங்க. டிஸ் சிங்கிள் ஏபிஎஸ், முன்னுக்கு மட்டும் ஏபிஎஸ் பிரேக் கொடுத்துருக்காங்க. பின்னுக்கு ஏபிஎஸ் பிரேக் இல்லை. ஓகே, ஆனால் முதல் இருந்த பைக்கை விட இது ஓகேவாக இருக்குது, நல்லா இருக்குது பைக். We four முதல் உள்ள டிஸ்பிளே விட சின்ன டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. சுவிட்ச் எல்லாம் ஒரே மாதிரி தான். இது ரன் என்ன டபுள் சிக்னலாக புதுசாக இதை கொண்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஸ்டார்ட்டு, சரியா, ஸ்டெல் ஸ்டார்ட் இதுலேயே கொடுத்துருக்காங்க. ரன் ஆஃப் சுவிட்சோடைய சேர்த்து ஸ்டெல் ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன சாமான் தெரியல, புதுசாக ஏதோ கொடுத்துருக்காங்க. சரி, அது தேவையில்லை, நாங்கள் எடுத்த பிறகு அதை பார்ப்போம். புதுசு டபுள் ஏபிஎஸ், முன்னுக்கும் ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பின்னுக்கும் ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க. டயர் ரெண்டுக்குமே ஒரே டயர் தான். சைலன்சர் கொஞ்சம் சின்ன மாதிரி தெரியுதோ, சின்ன சைலன்சர் தான். வி த்ரீயோட கொஞ்சம் சின்ன சைலன்சர். ஆனால் இந்த பெனலை பாருங்க, இந்த பெனக்கொம்புகளை பாருங்க, இந்த பெனக்கொம்பெல்லாம் வேறு லெவலுக்கு இருக்குது. மெட்டில் தான் இருக்குது, சூப்பராக இருக்குது பைக். அந்த பைக் எடுத்து பார்த்தா தான் தெரியும் ஓட்டம் எப்படி இருக்கும். வந்து ஏறி இருக்கிறேன் பாருங்க, ஓடத்தான் இயலாது, எடுக்க தான் இயலாது, ஏறி இருக்கிறேன் பாருங்க எப்படி இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு. நல்லா ரைட், எடுக்கலாம், சரியா, எடுக்கலாம். ஏற்கனவே வந்து நிற்கிது இங்கே ஸ்டோர் ரூமுக்கு இறங்குறதுக்கு முன்னுக்கு வெளிநாட்டிலேருந்து we four இறக்கி கிளிநொச்சிலையும் நிற்கிது, ரெண்டு மூணு இடத்துலையும் நிற்கிது. இல்லை ரெண்டு கலர் வந்து பிளாக் கலர் மேட் தான் நல்லா இருக்கு, ப்ளூ கலர் வேணாம். எங்களை பொறுத்த வரைக்கும் ப்ளூ கலர் நாங்கள் எடுக்க மாட்டோம், வேண்டாம். இந்த கலரை பார்க்க நல்லா இல்லாத மாதிரி நல்லாவே இல்லை, உண்மையாகவே நல்லாவே இல்லை. ஆனால் இந்த டிஸ்பிளே எல்லாம் சின்னதாக கொடுத்து நீட்டாக இருக்குது பைக் கொஞ்சம். இந்த ஆர் ஒன் ஃபைவ்ல வி ஃபோரில் இதை பாருங்க, முதல் இதில் பெரிய லாங் ஹெட்லைட் இருந்தது, இது மெல்லிய கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எம்டிக்கு வர்ற லைட் இருக்குல்ல, இதுதான் முதல் முதல்ல எம்டிக்கு, அது இந்த இன்ஜினில் கொடுக்கல. முன்னுக்கு கொஞ்சம் சொதப்பிட்டாங்கன்னு தான் சொல்லலாம். உண்மையாகவே முன்னுக்கு கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. அந்த நீளத்துக்கு சொதப்பினா தெரியுது. மெட் மெட்டை காட்டுங்க, அந்த பிளாக் மெட்டுக்கு சொதப்பினா தெரியலை, அது பெருசாகவே தெரியல. இது கொஞ்சம் நீட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கு லுக்காக இருக்குது. அந்த ப்ளூ கலருக்கு அந்த லைட் செட் ஆகலை, ஆனால் இது ஓகே ரைட். அந்த பைக் எடுக்கணுமென்று நினைச்சிங்கன்னா வாங்க, காக்கா கடை சந்தி சன் ஃபர்னிச்சருக்கு பக்கத்தில் புதுசாக திறந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸ்டோர் ரூம் உண்டு, Yamaha store room உண்டு. எல்லா பைக்குமே நிற்குது. எஃப்செட் நிற்குது, எஃப்செட் Yamaha ரே பைக் நிற்குது, ladies ladies bike ladies bike நிற்குது, எஃப்செட் ரே. அடுத்தது எஃப்செட் எஸ் நிற்கிது, பி ஃபோர் நிற்கிது, R one five, B two M D நிற்கிது. ரெண்டு கலரில் தான் நிற்கிது. கூடுதலாக ரெண்டு கலர் தான் வந்து தெரியல, ரெண்டு கலர் தான் ஸ்டோர் ரூமில் நிற்கிது. இன்னும் வருமா? நாங்கள் புக் பண்ணுவோம். புக் பண்ண புக் பண்ண தான் புக் பண்ணி பதினாலு பதினஞ்சு நாளில் தான் பைக் வரும். நாங்கள் இப்போ பைக் ஒன்று புக் பண்ண போகிறோம். மச்சானுக்கு புக் பண்ணி போக போகிறோம். எங்களுக்கு ஒரு மாதத்தில் வரும். அப்படியே எல்லாம் ஏன்னா லீசிங்கில் தான் தருவாங்க. சரியா? இந்த பைக்கிற விலை வந்து தொண்ணூத்தொம்பது பாருங்க வந்து பாருங்கள். ட்ரே ஆர் வந்து எவ்வளோ வந்துரு? ஆறு லட்சத்தி எண்பத்தி ஒம்பதாயிரத்தி தொண்ணூறுரூவா. சரியா? க நாங்கள் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கட்டினா காணும். சரியா? அதே மாதிரி ட்ரே ஆர் ஸ்ரீ ட்ரேயா அது வந்து எழுபத்தி ஏழு லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அதுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் கட்டணும். இதெல்லாம் லேடிஸ் பைக்கில் தேவையில்லை எங்களுக்கு, எங்களுக்கு பெருசு தானே தேவை. ஓகே, எப்செட் விஷன் வேஷன் டூவை பாருங்கள். எப்செட் வேஷன் டூ பத்து லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அதுக்கு ரெண்டு லட்சத்தி பதினாயிரம் கட்டணும். அதே மாதிரி எப்செட் வேஷன் ஃபோர் வந்து பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அதுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கட்டணும். எம்டி எங்கட எம்டி வந்திருக்கு வேஷன் டூ பதினாலு லட்சத்தி எழுபத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அதுக்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றையாயிரம் காசு கட்டணும். எங்களோட ஆர் ஒன் ஃபைவ் பாய்ஸுக்கு பிடிச்ச பைக்கு ஆர் ஒன் ஃபைவ் அதை பாருங்கள் வந்திருக்கு. வேஷன் ஃபோர் பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அதுக்கு கட்டணும். மூணு லட்சத்தி முப்பதாயிரம் காசு கட்டணும். இதுதான் இந்த பைக்கோட சார்ட். படியாக பாருங்கள், இதுதான் அந்த பைக்கோட சார்ட். இதுதான் விலை. இந்த விலைக்கு தான் இனி பைக் போகும். முதல் முதல்ல ஆர் ஒன் ஃபைவ் ஆறு நேரமே ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் எனக்கு தான். இப்போ பதினாறு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா பைக்கு கூட்டியிருக்காங்க. என்ன நடந்தது இந்த இலங்கைக்கு தெரியல. பத்து லட்ச ரூபா கூட்டியிருக்காங்க. ரைட், இந்த பைக்கை உங்களுக்கு வாங்கணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா காக்கா கடை சந்தி ரோட்டோர் பாருங்க. ஐயா அப்படியே காக்கா காக்கா கடை சந்தி சன் ஃபர்னிச்சருக்கு பக்கத்துலேயே இந்த ஸ்டோர் ரூம் இருக்குது. ஸ்டோர் ரூமுக்கெல்லாம் பேர் என்ன இல்லை, புதுசாக இப்போ தான் திறந்துருக்காங்க. இனிமேல் தான் பேர் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த இடம். இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் புக் பண்ணி கொள்ளலாம். ரைட், வாங்க. இந்த இறங்கி இருக்கிற வெப்சைட் எஸ்ஸை பாருங்கள், மெட்டில் வந்திருக்கு பிளாக்கில். அடுத்து எம்டியை பாருங்கள், எம்டி டபுள் கலரில் வந்திருக்கு. என்ன ஒரு கலர் பின்னுக்கு நீங்கள் காட்டுறேன். ஆர் ஒன் ஃபைவ் ப்ளூவில் இருக்குது. ஆர் ஒன் ஃபைவ் மெட் பிளாக்கில் நிற்கிது. இதுதான் எம்டி பிளாக் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பட்டைக்காக இருக்குது. எம்டி இந்த கலர் எப்படி இருக்குது? இந்த கலர் பெருசாக வேர்த்து இல்லை. இந்த நிற்கிறான் தலைவன், அப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க, விருப்பமானாக்கள் பைக் எடுத்துகிட்டு போகலாம். விலை தான் கூட. புதுசாக ஸ்டோர் ரூம் திறந்துருக்காங்க, வந்து எடுத்துகிட்டு போங்க. லேடிஸ் பைக்கு நிற்கிது. லேடிஸ் பைக்கு விருப்பமானாக்கள் லேடிஸ் பைக்கும் எடுத்து கொள்ளலாம். ரைட், வெப்சைட் நண்பன் பதிக்கிறான். நண்பா என்ன பைக் எடுக்கலாமா?
ஓ, எடுக்கலாம். நல்ல பைக்.
எத்தனை வருஷத்துக்கு பிறகுடா பைக் வந்திருக்கு?
அஞ்சு வருஷத்துக்கு கூட வந்திருக்கு.
அஞ்சு வருஷத்துக்கு பிறகு பிராண்ட் நியூ பைக் பார்க்குறேன்டா. ரைட், வாங்க நாங்கள் பார்த்து கொள்ளலாம் பைக்கில். இதுதான் அவங்களோட ஸ்டோர் ரூம், பிஎம்கே மோட்டார்ஸ். பாருங்கள், கிளிநொச்சி.
இதில் இருக்கிற நம்பரில் தான் புக்கிங் பண்ணணும்னு சொன்னேன்.
இந்த நம்பருக்கு கால் பண்ணி புக்கிங் பண்ணி கொள்ளலாம்.
திருப்பி நீ பேமெண்ட் இல்லை.
ரைட், ஓனர், இந்த ஸ்டோர் ரூம் ஓனர் அண்ணா என்ன மாதிரி எத்தனை வருஷத்துக்கு பிறகு பைக் இறக்கிறீங்க? அஞ்சு வருஷத்துக்கு பிறகு என்ன? ரைட், ஓகே, வாழ்த்துக்கள். முதல் முதல்ல இன்றைக்கு முதல்ல இன்றைக்கு தான் முதல்ல பைக் போப்பதா? இன்றைக்கா போப்பது? ரைட் ரைட் ரைட். இந்த அண்ணன் முதல் முதல்ல எடுக்க போகிற பைக்கை நண்பன் கீ கொண்டு வரான். கிளிநொச்சியில் முதல் முதலாக என்ன பைக்கை எடுக்கிறீங்க? வெப்சைட்டை வெப்சைட் எஸ் எடுக்கிறாங்க. வாழ்த்துக்கள் அன்னைக்கு. அஞ்சு வருஷத்துக்கு பிறகு முதல் முதல்ல அண்ணாக்கள் எடுக்கிறாங்க வெப்சைட் எஸ். முதல் முதல்ல கிளிநொச்சியில் முதல் முதலாக எடுத்திருக்காங்க. அஞ்சு வருஷத்துக்கு பிறகு brand new bike F Z S. Right அண்ணா பைக்கை ஸ்டார்ட் பண்ணி எடுங்க அண்ணே. பிஎம்கே மோட்டார்ஸ்ல இருந்து முதல் முதல்ல அண்ணா கிளிநொச்சியில இருந்து முதல் முதல்ல எடுத்திருக்கார். பாருங்க வெப்சைட் எஸ் எப்படி இருக்குன்ட்டு, வெறித்தனமாக இருக்கு.
அண்ணா ஃப்ரீயாக ஹெல்மெட் கொடுக்குறே இல்லையா? ஆ, ஹெல்மெட் இல்லை, ஃப்ரீயாக ஜாக்கெட் கொடுக்குறாங்க. அடுத்தடுத்த பைக்களுக்கு ஃப்ரீயாக ஹெல்மெட்டும் கொடுக்கறது ட்ரை பண்ணுங்கண்ணே. ஈயை போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணே. அண்ணன் முகத்தில் சிரிப்பை காணலே. பிஎம்கே மோட்டர்ஸ்லேருந்து முதல் முதலாக கிளிநொச்சியில் பிராண்ட் நியூ பைக் கொண்டு இன்றைக்கு தான் வெளியே போகுது. இவர் தான் ஓனர். முதல் முதல் பைக் சேல் ஆகி போய் கொண்டு அந்த அண்ணையோட வயசுக்கு ஏற்ற மாதிரி வெப்சைட் எஸ் ஒன்று எடுத்துன்னு போகிறார். பாருங்க, அந்த சிரிப்பு, அந்த சிரிப்பு தான்ப்பா கடவுள். ஹெல்மெட் ஃப்ரீயாக கொடுக்கல, பைக்கோட ஒரு ஃப்ரீயாக ஒரு ஜாக்கெட் ஒன்று கொடுக்குறாங்க. வளமையாக எல்லாருக்கும் ஹெல்மெட் கொடுப்பாங்க, இங்கே ஜாக்கெட் மட்டும்தான் கொடுக்குறாங்க. அண்ணா சந்தோஷமாக போகிறேன். முதல் முதலாக கிளிநொச்சியிலேருந்து முதல் முதலாக வெப்சைட் எஸ் கொண்டு போகிறாங்க. எங்களோட விஎம்கே மோட்டார்ஸ்லேருந்து கொண்டு போகிறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு பிறகு brand new bike. R one five V ஃபோரில் பைக் கனெக்ட் பைக்குக்கும் ஃபோனுக்கும் ஒரு லிங்க் கொண்டு கொடுக்குறாங்க கனெக்ட் பண்ணுற மாதிரி. அது இந்த R one five B V ஃபோரில் தான் இருக்குது. அது என்ன மாதிரி இருந்து எங்களுக்கு தெரியலை. அது இப்போ ஸ்டார்ட் பண்ணால் தான் தெரியும். நாங்கள் எடுத்த பிறகு அதை பார்ப்போம். இந்த பைக் கனெக்ட் இருக்குது. டிஸ்பிளேலாம் சின்ன டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. நெட்டில் வேறு லெவலுக்கு இருக்குது. பிரேக் லைட்லாம் அதே பிரேக் லைட் தான் இருக்குது. சைக்கிள் எடுக்கிறதுக்கு எத்தனை எவ்வளோ கட்டினா மாதத்துக்கு எவ்வளவு, எத்தனை வருஷத்துக்கு எத்தனை வருஷத்துக்கு போட்டால் மாதம் எவ்வளோ வேண்டாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. அதை நாங்கள் உங்களுக்கு தாரோம். அதை பாருங்கள். பார்த்து உங்களுக்கு விருப்பம் எடுத்துக்கொள்ளுங்க பைக்கில். நாங்கள் எம்டிக்கு புக் பண்ணிட்டோம். பாருங்கள், புக் பண்ணோன்னே அப்படி ஒன்று தருவாங்க. இந்த பாருங்கள், எவ்வளோ பைக்கில் விலையன்று போட்டிருக்காங்க. இதுதான் பைக்கில் விலை பாருங்கள். நாங்கள் புக் பண்ணிட்டோம் பைக். எம்டி எடுத்து தெறிக்க விடுறோம், எடுக்கிறோம்.
சுவிட்சு போட்டாச்சு. இந்த இதை தான் நான் கேட்டேன். இந்த பாருங்க மேலே விழுது ஆப் பண்ணி விழுந்த பெட்டி, அதை தான் கேட்டேன். என்ன சாமான் இதுதான் இப்போ புதுசாக வந்திருக்கு போல். அப்டேட் ஒன் பண்ணோன்னே இதில் பாருங்கள், இந்த ஆப் பேட்ரி கோல் இது மெசேஜ் இது வந்திருக்கு.
இதுக்கு இதுக்கு இல்லை, இதுக்கு பைக் கனெக்ட் இல்லை. இதுக்கு அந்த அதுக்கு தான் இருக்கு.
ஆ இதுக்கு பைக் கனெக்ட் இல்லைண்ணே. ஆ ஆர் ஒன் பைக் மட்டும்.
ஆர் ஒன் ஃபைவ்
ஆ ரைட். இது சும்மா நார்மலாக இதாக வச்சுருக்காங்களே. Right right okay. ஆ எவ்வளோ தூரம் ஓடுறோம் என்ன மாதிரி இந்த சிஸ்டத்தை பார்க்கலாம்.
கொழுந்து விட போன்ல வாங்குறாங்க.
ஆ right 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 right. இந்த ஆர் ஒன் ஃபைவ்லேருந்து ஃபோன் கனெக்ட் ஒன்று இருக்குது. அதை ஃபோனில் கனெக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ ஓடினது, எவ்வளோ ஸ்பீடில் ஓடுறது, எவ்வளோ தூரம் ஓடி இருக்குன்றதை எங்களோட ஃபோனில் பார்க்கலாம். அதுக்காக தான் இந்த ஃபோன் கனெக்ட்ன்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இதில். இந்த வாங்க, இந்த ஆர் ஒன் ஃபைவ்க்கு மட்டும்தான் அந்த சிஸ்டம் இருக்குது. ஆனால் எம்டியில் மீட்டர் பாக்ஸில் அதை காட்டுது. ஆனால் அந்த சிஸ்டம் எம்டியில் இல்லை. ஆர் ஒன் ஃபைவ்க்கு தான் அந்த சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்கான் தலைவன். பிரியர்லாம் வந்து நிற்கிறாங்க பார்த்துட்டு, எடுக்கலாமா வேணாமா, என்ன புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க இதெல்லாம் பார்க்குறாங்க. பொடியார் எடுப்போம். அது ஆனால் அந்த கலர் புக் பண்ண தேவையில்ல. அந்த கலர் இப்போயும் எடுத்துன்னு போகலாம். என்னடா என்ன பிரச்சனைண்டா, எம்டி கருப்புக்கு மட்டும்தான் புக் பண்ணணும். அந்த மற்ற கலருக்கு புக் பண்ண தேவையில்ல, எடுத்துன்னு போகலாம். அதே மாதிரி ஆர் ஒன் ஃபைவ்க்கும் புக் பண்ணணும். வெப்சைட்டுக்கெல்லாம் புக் பண்ண தேவையில்ல. வெப்சைட்லாம் நிற்கிது, புக் பண்ண தேவையில்ல. அதெல்லாம் எடுத்துன்னு நிற்கி நின்றா எடுத்துன்னு போக தான் இருக்குது. ஆ எம்டி ஆர் ஒன் ஃபைவ்க்கு மட்டும்தான் புக்கிங் இருக்குது. அது இந்த கலர் பெருசாக யாரும் விரும்புகிறாங்களே இல்லை. பார்க்குறாங்க என்னென்ன வித்தியாசம் உண்டு இந்த பைக்கில், பழைய எம்டிக்கும் புது எம்டிக்கும் என்னென்ன வித்தியாசம் உண்டு கொடிகளை ஆராயிறாங்க. கண்டுபிடிச்சிருவாங்க, எப்படியாவது கண்டுபிடிக்கிறாங்க கண்டுபிடிக்கிறாங்க. ரைட், நாங்கள் வந்து புக் பண்ணிட்டோம். எம்டி ஒன்றுக்கு புக் பண்ணிவிட்டு இப்போ வெளிக்கிறோம். பாய். இது வேறு எதுவுமே இல்லை, சின்னவன் நேர கராஜ், சின்னவன் கராஜ் அந் அவர் தான் இதுக்கும் ஓனர். நாங்கள் லிங்கில் இந்த லொக்கேஷனை போட்டு விட்றோம். நீங்கள் பார்த்து வேறு விருப்பமானாக்கள் வந்து நீங்கள் புக் பண்ணி கொள்ளலாம். எல்லா எல்லா வசதியும் செஞ்சு தருவாங்க. லீசிங் கம்பெனிக்காரர் நிற்கிறாங்க, yamaha கம்பெனிக்காரர் நிற்கிறாங்க, பார்ட்ஸ் கடைக்காரர் எல்லாருமே நிற்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. வந்து நாங்கள் புக் பண்ணி கொள்ளலாம். அதுக்கு தேவையான சாமான் ஐசி, புக் பண்ணுறதுக்கு தேவையான சாமான் ஐசி. ஹெச்என்பியில் மூணு லட்ச ரூபா காசு, ஆர் ஒன் ஃபைவ் இருந்தால் மூணு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. அதே இந்தியன்டா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றாயிரம் ரூபா. ஹெச்என்பியில் நாங்கள் டெபாசிட் பண்ணி அந்த பில்லை ஸ்லிப்பை கொண்டு வந்து இங்கே கொடுக்கணும். இங்கே கொடுத்து அதே மாதிரி என்னது ஐசி போட்டோ காப்பியும் கொடுக்கணும். கொடுத்தா அவங்க ஒரு மா ஒரு மாதத்துக்குள்ளே பதினாலு நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு பைக் கையில் தருவாங்க. ஃபேன்சி நம்பரும் எடுத்துக்கொள்ளலாம். ரைட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, பிரியோசனமான வீடியோ, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.